வருமானம், தமிழ்நாட்டினுடைய வருமானம் குறையும். அதையெல்லாம் ஈடுகட்ட வேண்டும் என்று சொன்னால் மத்தியிலே நம் பங்கேற்கிற ஆட்சி வர வேண்டும். அப்படி பங்கேற்கிற ஆட்சி வருமானால் தளபதியினுடைய பொறுப்பு முக்கியமான ஒரு பொறுப்பு மத்திய அரசில் இருக்கும். எனவே இந்த நாடு வளர, இந்த மக்கள் வளர நிச்சயமாக நாம் இந்த தேர்தலை ஒரு முக்கிய தேர்தலாக கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆளுநர்கள் இருக்கிறார்கள். நாங்களும் ஒரு 5-6 ஆளுநர்களோட நான் ஒரு 15 ஆண்டு காலம் 17 ஆண்டு காலம் அமைச்சராக இருக்கிறேன். ஆளுநர்கள் என்பது ஒரு மிகப்பெரிய மரியாதைக்குள்ள பதவி. ஆனால் இன்றைக்கு இந்தியாவிலே பாரதிய ஜனதா ஆட்சியில் இருக்கிற ஆளுநர்கள், கேரளாவிலே ஆளுநர் ரோட்டில் போய் உட்காருகிறார். நம்முடைய ஆளுநர் சட்டமன்றத்திலே படிக்கவே மாட்டேன் என்கிறார். மேற்கு வங்கத்துடைய ஆளுநர் தினந்தோறும் முதலமைச்சரை வம்பு இருக்கிற ஆளுநராக இருக்கிறார்கள். ஆளுநர்களை வைத்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி நம்ம கெஜ்ரிவால் அவர்களை தினந்தோறும் செயல்பட விடாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல மோகன் பகவத் அவர்களையும் செயல்பட விடாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். பாராளுமன்றத்திலே முதலமைச்சர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வர வேண்டும். இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு 40 தொகுதியும் வென்றெடுக்கிற ஒரு பகுதியாக தமிழ்நாடு இருக்கும். அப்படி இருக்க வேண்டும். அதில் திருப்பூர் முதலிடத்திலே பெற வேண்டும் என்று உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த திருப்பூர் தொகுதி, இந்த பெருந்துறை தொகுதி கிட்டத்தட்ட 96 என்னோட முதல் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பெரியசாமி அவர்கள் இருந்தார்கள். அதற்கு பிறகு நம்ம வெற்றி வாய்ப்பு இல்லை. ஆனால் கடந்த பாராளுமன்றத்திலே 80,000 வாக்குகள் வித்தியாசமாக அதிகமான வாக்குகளை பெற்ற தொகுதியாக இந்த பெருந்துறை தொகுதி இருக்கிறது. இந்த பெருந்துறை தொகுதி மேலும் பலம் பெற, மேலும் தொழில் வளம் பெற நம்முடைய பாராளுமன்றத்திலே நாம் அதிக இடங்களை பெற்று தளபதி அவர்களுக்கு ஒரு முக்கிய பங்கு வகிக்க வேண்டும். அப்படி ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டு, இந்த ஆட்சி மகளிருக்கு மட்டுமல்ல, மின் இணைப்பை பற்றி நம்முடைய சாமிநாதன் அவர்கள் சொன்னார்கள். நான்லாம் மின் இணைப்புக்காக காத்திருந்து 20 வருடம் காத்திருந்தேன். இப்போது 2-3 மோட்டார் எனக்கு கொடுத்திருக்கிறார்கள். 2 லட்சம் பேருக்கு அந்த மின் இணைப்பு கொடுத்திருக்கிறார்கள். அந்த மின் இணைப்பு கொடுத்ததற்கு காரணம் நான் சொல்கிறேன். தலைவர் அவர்கள் சொல்லுகிற போது, திருச்சியிலே கடைசியாக மாநாட்டிலே பேசுகிற போது 7 திட்டங்களை அறிவித்தார். தமிழ்நாட்டிலே பாசன பரப்பை கூடுதலாக 100% கூடுதலாக ஆக்குவோம் என்று சொன்னார். அதற்காக தான் இந்த மின் இணைப்பை கொடுத்திருக்கிறார்கள். எனவே இந்த ஆட்சி மீண்டும் 2 ஆண்டு காலம் சிறப்பாக நடக்க வேண்டும். 2 ஆண்டு காலம் சிறப்பாக நடக்க வேண்டும் என்று சொன்னால் பாரதிய ஜனதாவை வீழ்த்த வேண்டும். இந்தியா கூட்டணி காங்கிரஸ் தலைமையிலே உருவாக வேண்டும். எல்லாம் சொல்கிறார்கள், உங்களை 40 இடம் கூட இருக்க முடியாது, 30 இடம் கூட இருக்க முடியாது. அதெல்லாம் கிடையாது. நீங்க தென் மாநிலங்களிலே பிஜேபி எடுத்தால் ஒரு 10-20 இடங்களை தான் எடுக்க முடியும். மற்ற அத்தனை இடங்களையும் மாநில கட்சிகள் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை வரும். 100 இடங்களுக்கு மேல் தென்பகுதியில் வருகிற போது ஒரு நல்ல பிரகாசமான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். இப்போது கூட செல்வம் நம்ம கைவழி அவர்கள் சொன்னார்கள், முருகன் 2 ஆண்டு காலமாக நான் நிற்பேன் நிற்பேன் என்று சொல்லி வேலை செய்தார். இப்போது பாராளுமன்ற மேலவை உறுப்பினராக ஆகியிருக்கிறார் என்று பிஜேபி காரர்களுக்கே தெரியும். தமிழ்நாட்டில் ஒன்றும் அதிகமாக அவருக்கு வந்துவிட முடியாது. ஆனால் இந்த திமுக லேசாக வெற்றி பெற விட்டுவிடக் கூடாது என்ற நோக்கத்தோடு தான் அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் தளபதி சொன்னார், எந்த நிலை வரினும் என்னை யாரு எது என்ன சிரமங்கள் கொடுத்தாலும் இந்த தமிழக மக்களுக்காக நான் உழைப்பேன் என்று சட்டமன்றத்தில் அறிவித்திருக்கிறார். அப்படிப்பட்ட தளபதிக்கு உறுதுணையாக இந்த திருப்பூர் தொகுதி இருக்க வேண்டும். நம்முடைய சாமிநாதன் 2 அமைச்சர்கள், பாராளுமன்ற மேலவை உறுப்பினர் எல்லாம் இருக்கிறார்கள். இதை தொடர நீங்கள் அனைவரும் தளபதியினுடைய கரத்தை வலுப்படுத்துவோம். நம்முடைய கழகம் கூட்டணி வேட்பாளராக இருந்தாலும் கழக வேட்பாளராக வெற்றி பெற வைப்போம் வைப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து அமைகிறேன். வணக்கம், நன்றி.